Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், டெல்லி 2010, ஹைதராபாத் மின்ட், ஆண்டு 2010, கலவை நிக்கல் பித்தளை, எடை 6 கிராம், விட்டம் 23 மில்லிமீட்டர், தடிமன் 1.9 மில்லிமீட்டர், வடிவம் வட்ட வடிவம். நினைவு வெளியீடு இந்தியாவின் 19வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள். முன்பக்கம் அசோக தூண், சிங்கத்தின் முகமதிப்புக்கு மேல் எழுத்து பாரத இந்தியா. சத்தியமேவே ஜெயதே. 5 ரூபாய். தலைகீழ் 2010 காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளின் சின்னம். இந்த coin நல்ல யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 330 ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.com, ebay.com, indiamart.com, olx.com இந்த வெப்சைட்டில் எல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து நீங்கள் அந்த காயினை வீடியோ எடுத்து அப்லோடு செய்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸ், செல்ஃபோன் நம்பர் எல்லாம் பதிவு பண்ணி வைத்தால் இந்த coin வாங்குபவர்கள் கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய சேனலில் அடிக்கடி old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.